சார் அனைவருக்கும் வணக்கம். நான் இது தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். இங்கே ஒரு தோட்டத்தில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா பென்சில் டாப் விழுந்த மரம் இது. இது அறுக்கணும்னு சொல்லி நம்பர் போட்டாங்க. நாற்பத்தி ஏழு மரம், மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு மரத்தில் நூற்றி எண்பது மரம் வந்து பென்சில் டாப் விழுந்துருச்சு. இது அறுக்கணும்னு மார்க் போட்ட மரம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன் ஒரு வருஷமாக பயன்படுத்தி இந்த மரத்தை ரெக்கவர் பண்ணி இது எவ்வளோ காய்க்க வச்சுருக்கோன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது அறுக்கணும்னு சொன்ன மரம். பென்சில் டாப் பென்சில் டாப் விழுந்தது. இப்போ அது எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். இந்த மரத்தை அறுக்கணும்னு மார்க் போட்டு வச்சுருந்தார் அந்த விவசாயி. அதே போல் பார்த்தீங்கன்னா அது அங்கே ஒரு மரம், அதுவும் மார்க்கு போட்ட மரம் தான். இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி அது கொஞ்சம் கொஞ்சமாக முத ம அந்த அது மேலே கழுத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே பாருங்கள், இப்போ வந்து மட்டை எவ்வளோ நீளமாக போட ஆரம்பிச்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வித்தியாசம். இது பென்சில் டாப், இது விழுந்தது. இந்த மாதிரி நிறைய மரங்கள் இந்த தோப்பில். ஒவ்வொரு மரத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே மார்க் போட்டாங்க, அறுக்கணும்னு சொல்லி மார்க் போட்டுட்டாங்க. அப்போ தான் நான் இந்த வந்து மரத்தை பார்த்து, சார் நான் ரெக்கவர் பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொல்லி நான் ரெக்கவர் பண்ணியிருக்கேன். மரமும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இந்தா அந்த ஒரு மரம், அந்த மரம் ஒன்று பார்த்துங்க இப்போ எப்படி காய்க்குன்னு பாருங்கள். அதே போல் அது பக்கத்தில் உள்ள மரம், அதுவும் பாருங்கள் மார்க் போட்டிருக்காங்க. அதையும் இப்போ ரெக்கவர் பண்ணி காய்க்க வச்சுருக்கேன். அது மாதிரி இந்த தோட்டத்தில் நிறைய மரங்கள், நூறு மரங்களுக்கு மேலே வெட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த மரமும் அப்படி தான் வெட்டணும்னு சொல்லியிருந்த மரம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க எவ்வளோ காய்க்க வச்சுருக்கோம் பாருங்கள். வெறும் மரமாக அறுக்கணும், இப்போ அதாவது டாப்ஸ் பென்சில் டாப்லேருந்து அறுக்கணும்னு சொன்ன மரம் இதெல்லாம். இதை ரெக்கவர் பண்ணி விட்ருக்கேன். அதே போல் இந்த மரத்தையும் பாருங்கள். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஐம்பத்தி மூணு. அதே போல் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ தான் ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. மேலே மட்டைகள் நீளமாக போட ஆரம்பிச்சிருக்கு. அந்த கழுத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ரெக்கவர் ஆயிடுச்சு. Thank you nurse sir, thank you.